ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்களுக்கு கார்த்தி சரோ. வாங்க தீபாவளிக்கு நம்ம முறுக்கு சுடலாம். இன்றைக்கி வந்து முறுக்கு சுட போகிறோம். அதுக்கு தான் வந்து மாவு வந்து நான் வந்து பிசைஞ்சிட்டு இருக்கிறேன். இந்த பதமெல்லாம் எனக்கு தெரியாது. இந்த பதமெல்லாம் வந்து எங்களோட அத்தை தான் வந்துட்டு எல்லாம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி வந்து முதல் முறையாக நானும் முறுக்கு சுட போகிறேன்.
தெரிய போச்சா தண்ணி?
தண்ணி ஊற்றணும். நான் அதே இந்த கட்டியெல்லாம் உடச்சி விட்டுட்டு பண்ணிகிட்ருக்கிறேன்.
ம்.
இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்க்குறதுக்கே வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
ஹலோ.
நாங்கள் முறுக்கு மட்டும் சுடலை, இது கூட சேர்ந்து இன்னொன்று செய்கிறோம், வித்தியாசமாக செய்ய போகிறோம். அதையும் பார்க்கலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கேதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
போட்டியல்ல?
முட்டை நம்ம இதை வந்து இந்த பதமாக பிணையிறது இவங்க தான் பிணைய போகிறாங்க. இந்த பதமெல்லாம் எனக்கு தெரியாது. ஏங்கத்த
ம்.
முதல் முறையாக நானும் இவங்க வந்து எனக்கு பெரிய மாமியார், நாங்கள்லாம் சேர்ந்து முறுக்கு சுட போகிறோம். இப்போ கல்யாணம் ஆகி எங்களுக்கு வந்து இப்போ ஆறு வருஷம் ஆச்சு. இந்த ஆறு வருஷத்தில் வந்து ஃபஸ்ட் டைம் வந்துட்டு இந்த வருஷம் நாங்கள் வந்து சேர்ந்து முறுக்கு சுட போகிறோம். எல்லாமே அத்தை தான் சொல்ல போகிறாங்க, எனக்கு எதுவுமே தெரியாது.
இங்கே வாங்க. முறுக்கு.
மாமா வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவார்.
ஆமாம், சுடுவார்.
மாமா இவர் தான்.
ம், போது போது
போதுமா?
ஆ போதும்.
போது.
அட போதும்.
ஏ சக்சஸ், முறுக்கு புழிஞ்சாச்சு.
ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு முறுக்கு.
ஃபஸ்ட்டு முறுக்கு
காய் காய்.
இன்னும் காயில.
கொஞ்சம் காயணும்.
சின்ன அந்த அடுப்பு கொண்டு போய் கடையில் கொண்டு போய் அடுப்பு தூக்கிட்டு கொடுக்கணும். அது கப்பு கப்புன்னு எரி நல்லா எரிய மாட்டேங்குது.
மெதுவாக எரியுதா?
அது அடைச்சிருக்க மாட்டேங்குது. இதுலேயே சாப்பிட இருக்குது இந்த ஒரு அடுப்பு.
அதுவே மெதுவாக தான் எரியுது. அங்கே பாருங்க.
இது சூட்டடுப்பு, இது இவ்வளோத்தையும் எரியும். அது வேணால் பெருசாக எரியும்.
ஆ ஆ இதுதான் பர்னர் பெருசாக இருக்குது. அதை விட இது நல்லா வேகமாக எரியுது.
ம் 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 தெரியாது. கொண்டு போய் கடையில் கொடுக்கணும். மூணு மணி தான் கொண்டு போய் கொடுக்கணும். போடவா? போடுறீங்க.
இன்னும் காயிட்டு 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 காயிட்டு.
இன்னும் காயணுமாம்மா. இன்னும் அது போட்டதே மேலே வரல. ஏமாம்மா
மொத்த
கரண்டி உள்ளே விடாமல் போடு.
கரண்டி உள்ளோட ஆடி சரியா போச்சு.
போடு.
முறுக்கு சுட்ட மாதிரி.
ம்.
ஃபஸ்ட் டைம் முதல் முறுக்குங்கனால கொஞ்சம் பதட்டம்.
பதட்டம்.
பேசுகிறோம் எப்படி போடணும்
ஒடேங்கப்பா,
ஆமாம், இப்படித்தான் போடுவேன் அப்புறம்.
டக்கு டக்குன்னு. அதாவது டக்குன்னு முறுக்கு போட்டால் ஒரு ஒரு மணி நேரத்தில் போட்டு முடிச்சிடணும்.
எங்கள் அத்தை
நீ போடுற மாதிரி போட்டால் கண்டிப்பாக அடுத்த தீபாவளி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தீபாவளி வந்துடும்னு நினைக்கிறேன்.
பலகாரம் நிறைய செய்வாங்க. எங்கள் அத்தை வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்க நேரம் நிறைய செஞ்சு கொடுப்பாங்க.
ம்
நாங்கள் வரலனாலும் கொடுத்து விட்ருவாங்க நிறைய பலகாரம். மாமா திருப்பிட்டு இருக்கிறாரு. அது என்ன மாமா?
முறுக்கு.
முறுக்கு.
சாம்பிள்
முறுக்குன்னா முறுக்கு முறுக்கா இருக்கும். நீங்கள்
சாம்பிள் அது.
நீ முதல்ல போட்ட இல்லை நீ.
உடனே சொல்லிருங்க அத்தை போட்டதா இல்ல
ஆமாம், அதுதான்
மருமா போடுற முறுக்கு கரெக்டாக இருக்கு, ரவுண்டாக இருக்கும்.
இதுதான் ஃபஸ்ட்டு போட்டது.
இல்லை எடுங்க, போதும், எடுங்க முறுக்க.
சும்மா
அப்படியே அடிக்கடி அறுத்து எடுங்க.
கீழே ஏதாவது தட்டு வச்சுக்கலாம்ல அதுக்குள்ள.
இதெல்லாம் ஒன்றும் குடிக்காது.
மாமா எடுக்கிறார். ஏய்
ஏய் சீனா,
சீனா இல்ல டீனு சீனாங்கிற. அடாடாடா, க கடையில் எடுக்கிற மாதிரியே எடுக்கிறாரே.
இன்னும் புளிய இன்னும்
அப்படியே வடசட்டிலே அதுலேயே வச்சு புளி புளியறது.
புளியா பெருசாக இருக்குங்க.
ஆ, புரியல. ஒரே முறுக்கா போட்டுடலாமா? ஒரே முறுக்கு சட்டி அகலத்துக்கு.
பெரிய முறுக்கு, டெல்லி அப்பளம் மாதிரி டெல்லி முறுக்கு.
உங்கள் வீட்டில எல்லாம் வந்து தீபாவளிக்கு நீங்கள் என்ன பலகாரம் செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள். நாங்கள் வந்து முறுக்கு சுட்டுட்ருக்கோம். அடுத்தது ஒரு பலகாரம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க, அதுவும் செய்யணும்.
அப்புறம் இதில் இன்னொன்று சொல்லிடுறோம், தீபாவளினாலே வந்து பலகாரம் எல்லா பக்கம் காரம் அதெல்லாமே செய்வாங்க. ஆனால் யார் வீட்லேயும் யாரையும் பார்த்துலாம் செய்கிறதில்ல. அவங்கவுங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதை வந்து அவங்கவுங்க வீட்டில் செய்யத்தான் போகிறாங்க. தீபாவளி டைமில் ஒருத்தர் ஒருத்தரையும் பார்த்து செய்ய போகிறதில்ல. யாராச்சும் சில பேர் நினைப்பீங்க, சில பேர் சொல்லுவீங்க. அதுக்காக நான் முன்கூட்டியே சொல்லிடுறேன்.
ஏ இது எல்லார் வீட்லையும் காமனாக செய்யறதா? நீங்கள் எப்படி சொல்கிறீங்க?
அந் ஆனால் அந்த காமனானதே வந்து கமெண்டில் வந்து பப்ளிக்கில் சொல்லுவாங்க. அதுக்காக ஆமாம்,
அது நம்மளுக்கு மட்டும்தான் அப்படி வருவாங்க, மற்ற யாருக்கும் போக மாட்டாங்க. அம்மா அத்தை செய்யலான் இருந்தாங்க. அத்தைக்கு வந்து வேலை லீவ் இல்லை.
லீவ் இல்லை.
அது இல்லாமல் வந்துட்டு சாயங்காலம் நாலு மணிக்கு வருவாங்களா, வந்துட்டு வந்துட்டு செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் அத்தை தான் நம்ம செய்யலாம் வான்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் வந்து முறுக்கு சுட்டுட்டு இருக்கிறோம். ஏத்த சொல்லுங்க ஏதாவது.
ஆமாம், சொல்கிறேன் சொல்கிறேன்.
சரி
முறுக்கு டேஸ்ட் பாருங்கள், நல்லா இருக்குதான்னு.
ஆமாம், நீங்கள் அப்படி சொல்லிட்டீங்கன்னா அனுப்ப சொல்லிடுவாங்க பார்சலு.
ஆமாம், கொரியர் வைக்க சொல்லிடுவாங்க. எங்கே அந்த ட்ரெஸ் கொரியரோட அப்படியே முறுக்கு கொரியர்.
நீங்கள் சாப்பிட்டு பாரு சாமி, சாப்பிட்டு பாரு.
முறுக்கு கொரியர் அனுப்பிச்சி விட்ருங்க அப்படின்றவங்க.
முறுக்கு சாப்பிடலாமா?
ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். சரோ ஃபஸ்ட்டு டேஸ்டிங்.
என்ன சரியாக இருக்கா? வேகணுமா?
சத்தம் கேட்குதா? நொறுக்கு இருக்குன்னு
அது எல்லாமே இங்கே கேட்குது காதுக்கு.
உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கா?
சூப்பராக இருக்கு.
பரணி டேஸ்ட் பண்ணு. நல்லா இருக்கா?
ம்
டேஸ்ட்டாக இருக்குதா?
சூப்பராக இருக்கு. ம் நான் உங்களுக்கு கொஞ்சம்
கொஞ்சம் கடுக்கு மாடுது.
ம் இல்லை, எடுத்து சாப்பிட்டு பாருங்களா.
கடுக்கு இல்லை இல்லை, சாப்பிட சாப்பிட சூடாக இருக்குங்க.
கொஞ்சம் உப்பு
டேஸ்ட் எப்படி இருக்கு?
உப்பெல்லாம் சரியாக இருக்குது.
சரி இருக்கா?
சூப்பராக இருக்கு மாமா, கரெக்டாக
உப்பெல்லாம் சரியாக இருக்குது. அது உப்பெல்லாம் நீ போடக்கூடாது. உப்பு போட்டால் அதிகமாக இருக்கும்.
நல்லா இருக்கு. முதல்லலாம் தீபாவளி பலகாரம்னா நிறைய செய்வாங்க. அதிரசம் செய்வாங்க. வேற என்னத்தை செய்வீங்க?
கச்சாயம்,
அதான் கச்சாயம்.
அதுதான் அதிரசம்.
ஆ ஆ
அதிரசம் தான் கச்சாயமா. அப்புறம் என்ன மிச்சர் செய்வாங்க.
ஆ
அப்புறம் இந்த என்ன தட்டு வடை அது செய்வாங்க.
லட்டு பிடிப்பாங்க.
ம்
லட்டு பிடிப்பாங்க மேம். தீபாவளி பலகாரம்லாம் கடையிலே வாங்க மாட்டாங்க, எல்லாம் வீட்டில் செய்வாங்க. இப்போ எல்லாருமே கடையில் விற்கிறனால என்னால் செய்யுது அப்படின்னு இப்போ எல்லாம் கடையில் வாங்கி பழகிட்டாங்க. தீபாவளி பலகாரம்னா ஏதோ ஒன்று செய்யணும். வடை பாயாசங்கிறது அது அப்புறம் தீபாவளி அன்னைக்கு செய்யறது. தீபாவளிக்கு முன்னாடி பலகாரம் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். ஐ நம்ம நோம்பிக்கு வந்து பலகாரம் செஞ்சுருக்கோம் அப்படின்னு ஒரு சந்தோஷமாக இருக்கும். நாலு பேர் வந்தாங்கன்னா இந்தாங்க முறுக்கு சாப்பிடுங்க, நாங்கள் தீபாவளிக்கு வந்து ப முறுக்கு சுட்டோம்னு போட்டு கொடுக்கலாம்.
ம் ஆமாம்,
ஆமாம் தானே அத்தை? நான் நான் எங்கள் ஊர் சைடு நாங்கள் அப்படி தான் செய்வோம். உண்மை தானே அத்தை?
ஆளுக்கு ரெண்டு வரவங்களுக்கு ஆளுக்கு ரெண்டு போட்டு கொடுக்கலாம்.
ஆமாம், ஆளுக்கு ரெண்டு போட்டு.
கடையில் வாங்கினா பத்தாது, வீட்டில் செஞ்சால் அதிகமாக செஞ்சோம்னா வரவங்களுக்கு ஆளுக்கு ரெண்டு போட்டு கொடுக்கலாம்.
ம் ஒரு கிலோ போட்டு செய்வோமாங்க இது?
ம் ம்
ஒரு கிலோ போட்டு பிணைஞ்சா எவ்வளோ வரும்னு பார்க்கலாம். பொட்டுக்கடலை மாவு எல்லாம் போட்டிருக்கோம்.
ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ வரும்.
ஆ ரெண்டு கிலோ பொட்டுக்கடலை மாவு முக்கால் கிலோ, அரிசி மாவு ஒரு கிலோ.
ம் கால் கிலோ போட்டுக்கிறேன், முக்கால் கிலோ இல்லைவா?
முக்கால் கிலோ போட்டிங்களா அரிசி மாவு?
ஆ அப்படியே போட்டேன் முக்கால் கிலோ. கொஞ்சம் அரிசி மாவு கொஞ்சம் எடுத்தது, அது ஒரு கிலோவா கொஞ்சம் எடுத்து வச்சுருக்குது.
ஆமாம்,
இந்த இது மாத்திரம் போட்டுக்கலாம், அப்படியே போட்டேன், முக்கால் கிலோன்னு போட்டேன்.
கொஞ்சம். ம் இந்த குடம் நிறைஞ்சிருமான்னு பார்க்கலாம். இந்த குடம் நிறைய இருந்ததுன்னா எங்கள் அத்தை வந்து மருமகளுக்கு வந்து ஃபுல்லாகவே இந்த குடத்தோடு சேர்த்து எனக்கு கொடுத்துருவாங்க.
ம் ம் பா
எனக்கு சீராக கொடுத்துருவாங்க.
ஆ ம்
மரு மருமகளுக்கு வந்து மாமியார் சீர் கொடுத்து நீங்கள் பார்த்ததில்லை, இந்த தடவை நீங்கள் பார்க்க போறீங்க. முறுக்கு மாமா சட்டிக்குள்ள விழுந்துடாதீங்க.
அது வந்து நாலு பேர் சுற்றி உட்காந்துருக்குறீங்க.
எண்ணெயா போச்சு,
அதை ஒன்றும் பண்ணாது.
என்னது கரண்டி கரண்டி என்ன வழியில் வரும்?
என்னை உட்கார வச்சு முறுக்கு சுட்டு கொடுக்குறாங்க எங்க மாமியார் மாமனாரும்.
எங்கள் மாமா வந்து முறுக்கு எடுத்துகிட்டு இருந்தார். இப்போ நான் நான் அந்த ஷிஃப்ட்டு மாற்றி விட்டுட்டேன். அடுத்தது முறுக்கு புளியர் வந்து மகன் ஷிஃப்ட்டு மாற்றி விடுவார் அவங்க அம்மாவை.
ஆமாம்,
இப்படித்தான் குடும்பமாக சேர்ந்து நாங்கள் முறுக்கு சுடுறோம்.
ஆளாளுக்கு ஒரு ஆளாளுக்கு ஒரு வேலை செஞ்சால் தான்.
ஆ, அந்த வேலை சீக்கிரம் முடியும்.
ஆமாம், முறுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே ஆள் முறுக்கு சுட்டால் நல்லா இருக்காது. கை மாற்றி கை மாற்றி முறுக்கு சுட்டாதான் ஒவ்வொரு டேஸ்ட்டுக்கு மாறும்.
அடுத்த வேலை நாங்கள் மருதாணி வைக்க போகிறோம். அந்த மருதாணி காமிங்க, மருதாணி காமி.
மாமியார் மருமகள் ரெண்டு பேரும் முறுக்கு சுட்டோம். நீங்களும் முறுக்கு சுடுங்க. முறுக்கு சுட்டு டேஸ்ட்டாக இருக்குது. ம்
நல்லா இருக்கு முறுக்கு, சூப்பராக இருக்கு.
ம் நீங்களும் சுடுங்க.
நல்லா காரசாரமாக.
ம் ம்
நீங்களும் எல்லாம் பலகாரம் சுட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யார் யார் வீட்டில் சுட்டு என்னென்ன பலகாரம்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆ பண்ணுங்க.
நம்ம இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அனைவருக்கும் வந்து தீபாவளி நன்றி நன்றி சொல்லிட்டாங்க அத்தை.
நன்றி நன்றி. ம் வாழ்த்துக்கள்.
தீபாவளி வாழ்த்துக்கள்.
ம்
அத்தை கொஞ்சம் வெக்கப்படுறாங்க, அதனால சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ. பாய்.
பாய்.